கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சிறுமுகை அருகே விவசாய மொக்கைமேடு பகுதியில் விளைநிலத்தில் புகுந்த ராட்சச முதலை பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்தில் தற்போது கோடைக்காலம் தொடங்கும் முன்னரே வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. இதனால் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணையின் நீர்மட்டம் வெகுவாக சரிந்துள்ளது. தற்போது அணையின் நீர்மட்டம் மொத்த கொள்ளளவான நூறு அடியில் அறுபத்தி மூணு அடியாக சரிந்துள்ளது. இதனால் மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பவானி ஆற்றில் தண்ணீர் திறக்கப்படுவதில்லை. இதனால் வற்றாத ஜீவநதியாக பவானி ஆறு வற்றி ஓடை போல் காட்சியளிக்கிறது. இதனிடையே சிறுமுகை அருகே உள்ள மொக்கைமேடு பகுதியைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வமன் என்பவர் தனக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் வாழை பயிரிட்டு விவசாயம் செய்து வருகிறார். இந்த நிலையில் இன்று காலை வழக்கம் போல் தனது விவசாய நிலத்தை பார்வையிடுவதற்காக சென்றுள்ளார். அப்போது வாழை மரங்களுக்கு இடையே மரம் போன்று ஒன்று மாறுபட்ட கலரில் தென்பட்டுள்ளது. உற்று பார்க்கையில் அது சுமார் பனிரெண்டு அடி நீளமுள்ள ராட்சச முதலை என்பது தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் இது குறித்து சிறுமுகை வனச்சரக அலுவலர் மனோஜ்குமாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். விரைந்து சென்ற வனச்சரகர் மனோஜ்குமார் தலைமையிலான வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று முதலையை பிடிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் முதலையை காண இந்த பகுதி மக்கள் திரண்ட நிலையில் பொதுமக்கள் அப்புறப்படுத்திவிட்டு எவ்வித பாதிப்புமின்றி முதலையை வலையை பயன்படுத்தி பிடிக்க வனத்துறை முயன்று வருகின்றனர். தற்போது கோடை வெயில் வெளுத்து வாங்கி வருகிறது. இதனால் அணைகளின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்து வருகிறது. எனவே பவானிசாகர் அணையின் நீர்த்தேக்க பகுதியில் இருக்கும் முதலை தண்ணீர் குறைந்து வருவதால் அங்கிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தமிழ்ச்செல்வனின் தோட்டத்திற்கு வந்திருக்கலாம் என வனத்துறையினர் தெரிவித்தனர்.
ஏ கயிறு நல்லா புடி. அவ்வளவுதான், போட்டு அமுத்துங்க, போட்டு அமுத்துங்க. அட போட்டு அமுத்துங்கய்யா.
இப்ப ஏறிக்கு மேல ஏறிக்கா, ஏ பைக்கு ஏறிக்கா. ஏ பால் அடி, பால் பிரச்சனை பாக்கற பால் அடிச்சு கால் பாப்பா.